பாருங்க, இன்னைக்கு மாடியிலேருந்து அறுவடை பண்ண காய்கறிகளை வச்சு சமைச்சி போட போகிறோம். காய்கறி அரிகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வழுதனங்காய், கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், மாங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பச்சை மிளகு, தக்காளி. பச்சை மிளகு, சின்ன உள்ளி, வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு புளி, ஜீரகம். எடுத்த பொருளை ஒரு அடி அடித்து வச்சுருக்கோம். பாருங்கள், சமையலுக்கு ரெடியாக போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம் பொட்டியாச்சு. காய்கறிகளை போட போகிறோம். முன்ன இதை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை, கூட்டு ரெடி. பாருங்க, கம கமன்னு வாசம். எம்மியாக இருக்குது. பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். பாருங்க, மாடியிலிருந்து அறுவடை பண்ணிட்டு வந்த காய்கறிகளை வச்சு சமையல் முடிச்சாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.